ஹலோ மாணவிகளே, இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, 5ஆம் வகுப்பு tamil பருவம் 2 இயல் 1க்கான மதிப்பீட்டு விடைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதில் பக்கம் 3. அடுத்து அப்படியே பயிற்சி விடைக்கு போயிடலாம். பொறுத்துக பாருங்க, பக்கம் 3 பொறுத்துக. விண்மீன், விண்மீன் ஒளிரும். ரோஜாப்பு சிவக்கும், ரோஜாப்பு சிவக்கும். மேகம் கருத்திருக்கும். இலை உதிரும். பறவை பறக்கும். இதை நேர நேரம் எடுத்து எழுதிடணும். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க பாருங்க. வானவில் எப்படி தோன்றுகிறது? அதுக்கான விடை நம்ம பாடல் பொருள்லையே பாயிண்டில் இருக்குது. வானில் உள்ள நீர்த்துளிகளுள் சூரிய ஒளி ஊடுருவும் போது நீர்த்துளிகளின் பின்புறமாக எதிரொலிப்பதால் வானவில் தோன்றுகிறது. அடுத்து கடலில் ஏன் அலைகள் உண்டாகின்றன? கடலில் ஏன் அலை? எப்போ கடல் பார்த்தாலே கடல் அலை, கடல் அலை எப்போதும் ஓய்ந்தே இருக்காது. அது நடுக்கடல்ல பார்த்திங்கன்னா கடல் ரொம்ப அலை ரொம்ப இருக்காதுன்னு சொல்கிறாங்க. கடற்கரை ஓரத்தில் தான் அலை ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த கடல் அலை ஏன் உண்டாகுது அப்படின்னா, பூமியின் மீது சந்திரனின் ஈர்ப்பு விசை இருப்பதால் கடலில் அலைகள் தோன்றுகின்றன. அடுத்த பயிற்சி பக்கம் 7 மதிப்பிட்டு விடைகள் பார்க்கலாம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. அறிவியல் அறிஞர், இதை பிரித்து எழுதணும்னா அறிவியல் கூட்டல் அறிஞர். அடுத்து பாருங்க, பேருண்மை, இதை பிரித்தோம்னா பெருமை கூட்டல் உண்மை. 10 கூட்டல் 2 அப்படின்னா 12, 12 தான் வரும். 12, 10 கூட்டல் 2 12. வேகமாக, இச்சொல்லுக்குரிய பொருள் வேகமவா, வேகமவா அப்படின்னா அது விரைவாக. வேகமாகனா பொருள் என்னது? விரைவாக. மரப்பலகை, அதை பிரிக்கும்போது மரம் கூட்டல் பலகை, மரம் கூட்டல் பலகை. அடுத்து பிரித்து எழுத பாருங்க. நீராவி, நீர் கூட்டல் ஆவி, நீர் கூட்டல் ஆவி. புவி ஈர்ப்பு, புவி கூட்டல் ஈர்ப்பு, புவி கூட்டல் ஈர்ப்பு. அடுத்து சேர்த்து எழுதுக. சமையல் கூட்டல் அறை, சமையலறை.
சமையலறை. இதயம் கூட்டல் துடிப்பு இதய துடிப்பு. அடுத்து பொறுத்துக்க பாருங்க, இது எல்லாமே நல்லா ஈஸியானது தான். ஐசக் நியூட்டன் எதை கண்டுபிடித்தார்னா புவியீர்ப்பு விசை. இரேனே லென்னக் ஸ்டெதஸ்கோப். ஸ்டெதஸ்கோப்னா நம்ம ஹார்ட்லாம் வச்சு பார்ப்பாங்களா டாக்டர்ஸ், அந்த இது. ஜேம்ஸ் what நீராவி இயந்திரம். நீராவி இயந்திரம். அடுத்து வினாக்களுக்கு விடை தருக. மனிதனின் சிந்தனையால் எது வளர தொடங்கியது? மனிதனின் சிந்தனையால் அறிவியல் வளர தொடங்கியது. அதுக்கு அடுத்துள்ள கேள்வியெல்லாம் நான் கீழே டைப் பண்ணி போடுறேன், அந்த ஆன்சரை நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகேயா?
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.